السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இன்னும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ் நாடு தவ்ஹீத் ஜமாஅத் நாச்சிகுளம் கிளை சார்பாக வாரந்தோறும் வியாழக்கிழமை மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு நடைபெறுகிற மார்க்க உள்ளரங்கு சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த அவையில் நான் தேர்வு செய்திருக்கிற தலைப்பு ஓரிறை கொள்கை விளக்க மாநாடு ஏன் என்கிற தலைப்பினை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். எதற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழ் நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய மாநில தலைமையகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாத ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து ஒரு பத்து மாத காலமாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலை என்கிற தலைப்பின் கீழாக தொடர் பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த தொடர் பிரச்சாரத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியாக நாம் இந்த ஓரிறை கொள்கை விளக்க மாநாடு என்கிற மாநாட்டினை திருவாரூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தினை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நாம தேர்வு செய்து இருக்கிறோம். பொதுவாக ஓரிறை கொள்கை என்று சொன்னால் அது என்ன என்பதனை உலகத்தில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களும் அறிந்திருக்கிற ஒரு விஷயம். ஓரிறை கொள்கை என்றால் நம்மை படைத்து நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி நம்முடைய அத்தனை விஷயங்களையும் நமக்கு வழங்கக்கூடிய இறைவன் ஒருவன் தான். அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதுதான் ஓரிறை கொள்கை என்பதனை உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை படித்து அதனை புரிந்து ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்கிறார் என்று சொன்னால் அவரும் அறிந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவன் தான், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்கிற ஓரிரை கொள்கையை புதிதாக இஸ்லாத்தை ஏற்பவர் கூட அறிந்திருப்பார். அந்த அளவிற்கு இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் இந்த ஓரிரை கொள்கையை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார். திருமறை குர்ஆனுடைய பல மாதிரியான வசனங்களை நாம எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இறைவன் திருமறை குர்ஆனில் சூரத்துல் பக்கரா என்று சொல்லுகிற இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு வசனங்களில் இறைவன் பேசுகிற ஒரு செய்தியை பார்ப்போம். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னால் சென்ற மனிதர்களையும் படைத்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் நாளை மறுமையில் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக. அல்லாஹுவை வணங்குவது எதற்கு என்று சொன்னால், மறுமை நாள்ல நரகத்திலிருந்து தப்பிப்பதற்கு, தப்பித்துக் கொள்வதற்கு நீங்க என்ன செய்யுங்க, உங்களை படைத்த உங்களுடைய முன்னோர்களை படைத்த அந்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லதி ஜஅல லக்குமுல் அர்தை ஃபிராசன், அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற அருள்கொடைகளை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நமக்கு என்னத்தெல்லாம் தந்திருக்கிறான் என்பதை சொல்லி காட்டுகிற விஷயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷான், அவன்தான் உங்களுக்கு இந்த பூமியை விரிப்பாகவும், வஸ்ஸமாஅ பினாஅன், வானத்தை கூரையாகவும், வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து தண்ணீரையும் அவன்தான் இறக்குகிறான். பூமியை விரிப்பாக ஆக்கி, அந்த விரிப்புக்கு வானத்தை கூரையாக ஆக்கி, அந்த வானத்திலிருந்து மழையை இறைவன் இறக்குகிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும், இந்த வானத்திலிருந்து இறக்கப்பட்ட நீரினுடைய வெளிப்பாட்டினால் உங்களுக்கு இந்த பூமி என்ன செய்கிறது? பல விளைச்சல்களை தருகிறது, உங்களுக்கான ரிஸ்கை, உணவை வெளிப்படுத்துகிறது என்று இறைவன் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் அறிந்து கொண்டு என்ன செய்யாதீங்க, அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக ஏற்படுத்தாதீர்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான், இந்த உலகத்தில் நமக்கு தேவையான அத்தனைவற்றையும் தந்திருக்கிறான் என்பதை எல்லாம் அறிந்து கொண்டு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுக்கு இணை வைக்க கூடாது என்று இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு ஒரு அழகான பாடத்தை தருகிறான். அதே திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் எடுத்துக்கொண்டால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை மட்டுமே வணங்க வேண்டும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதனை இறைவன் நமக்கு மாத்திரமல்ல, நமக்கு முன்னால் சென்றிருக்கிற ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அந்த தூதர்களை கொண்டு இறைவன் சொன்ன பாடம் அதுதான். குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா நமக்கு விளக்குறான். நமக்கு முன்னாடி வாழ்ந்த எத்தனையோ சமுதாய மக்கள், ஒவ்வொரு சமூகத்திலும் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நபிமார்களுடைய வார்த்தைகள் குர்ஆனினுடைய ஏராளமான வசனங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். எப்படி எல்லாம் எடுத்து சொல்லுகிறது? குர்ஆனுடைய செய்திகளை நாம் எடுத்து ஆய்வு செய்தோமேயானால், நபிமார்களை குறித்து இறைவன் பேசுகிற வசனங்களை நாம் எடுத்து படித்தோமேயானால், அதில் இறைவன் சொல்லுகிற செய்திகள் என்ன? இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் நபியை குறித்து பேசுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவன் யார் என்கிற தேடலிலே சூரியனை பார்த்தாங்க, சந்திரனை பார்த்தாங்க, நட்சத்திரங்களை பார்த்தார்கள். இவைகள் எல்லாம் மறையக்கூடியவைகளாக இருக்கிறது என்றால் இவற்றை எவன் படைத்தானோ அவன்தான் என்னுடைய இறைவனாக இருக்க முடியும் என்று சொல்லி முதலில் ஓரிரை கொள்கையை தனக்குள் அழகாக வகுத்துக் கொண்டார்கள். ஏன்? தன்னுடைய சமுதாய மக்களை பார்க்கிறாங்க. தன்னுடைய சமுதாய மக்கள் தன் முன்னால் ஒரு சிலைகளை செய்கிறார்கள், அவர்களுடைய முன்னோர்களுடைய உருவங்களை வரைகிறார்கள், அழகாக சிலைகளாக செதுக்கி வைத்துக் கொண்டு அதை கடவுளாக வணங்குகிறார்கள் என்று சொன்னால் இவைகள் எப்படி நம்மை படைத்திருக்க முடியும்? அதுக்கு தேவைகளை அவைகளால் நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால் நம்முடைய தேவைகளை இந்த சிலைகள் எப்படி நமக்கு சரி செய்து கொடுக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்தித்தார். சிந்திக்கும் பொழுதுதான் அப்ப யார் நம்மை படைத்தது, நமக்கு உணவளிப்பது யார், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவது யார்? இந்த தேடல்ல முதல்ல சூரியனை பார்த்தாங்க. உலகத்துக்கே மிகப்பெரிய வெளிச்சமாக இந்த சூரியன் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் வெளிச்சத்தை தருகிற இந்த சூரியன் நம்முடைய இறைவனாக கடவுளாக இருக்குமான்னு பார்த்தாங்க. மாலை நேரம் அடைகிற பொழுது சூரியன் மறைந்து விடுகிறது. பிறகு நிலவு வெளியில, சந்திரன் வெளியிலே வருகிறது. சந்திரனை பார்த்து சொல்றாங்க, இவ்வளவு பிரகாசமாக ஒட்டுமொத்த பூமிக்கும் இவ்வளவு பிரகாசத்தை தருகிறது என்று சொன்னால் இது என்னுடைய இறைவனாக இருக்குமான்னாங்க. நட்சத்திரங்களை பார்க்கிறாங்க, அது நம்முடைய இறைவனாக இருக்குமான்னு பார்க்கிறாங்க. எல்லாம் ஒவ்வொரு கட்டத்திலே மறைந்து மறைந்து சென்று விடுகிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னிடத்திலே ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இறைவன் என்று சொன்னால் மறையக்கூடிய ஒன்று என்னுடைய இறைவனாக இருக்காது. இவற்றை எவன் படைத்தானோ, இந்த சூரியனை இந்த சந்திரனை எவன் படைத்தானோ அவன்தான் என்னுடைய இறைவனாக இருக்க முடியும் என்று சொல்லி முதல்ல தனக்குள் அந்த ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க? அந்த சமுதாய மக்களிடத்துல அவர்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு செல்கிறார்கள். கொண்டு சென்று பேசப்படுகிற வார்த்தைகள், அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிற விதங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருந்தது? திருமறை குர்ஆன் அப்படி அல்லாஹ் தெளிவா எடுத்து காட்டலாம். இப்ராஹிம் நபியுடைய வரலாறுகளை குர்ஆன்ல சொல்லப்படுகிற அத்தனை இடங்களையும் படித்து பார்த்தோமே ஆனால் இறைவன் ஒருவன் தான் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு ஆதாரங்களை அந்த இடத்துல தந்திருக்கிறாங்க என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அவ்வளவு ஆதாரங்களை, அவ்வளவு செய்திகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களிடத்திலே பேசுகிறார்கள். அதுல ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, அந்த நாட்டினுடைய அரசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதியினுடைய அரசர் இப்படி ஒரு மனிதர் மக்கள் மத்தியிலே இறைவன் ஒருவன் தான் என்கிற பிரச்சாரத்தை செய்கிறார் என்பதை அறிந்ததற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வர சொல்லுகிறார். இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க? அந்த அரசரை சந்திப்பதற்காக செல்லுகிறார்கள். இந்த அரசரத்திலே சென்று பேசப்படுகிற பொழுது அந்த அரசர் பல மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறார். எப்படிப்பட்ட வாதம்? நீ உன்னுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்னால் நானும் இறைவன் தான், அந்த அரசருடைய வாதம். அப்ப இப்ராஹிம் நபி சொல்றாங்க, என்னுடைய இறைவன் மனிதர்களை படைக்கக்கூடியவனாக இருக்கிறான், அழிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், ரெண்டையுமே என்னுடைய இறைவன் செய்வான். இப்ப அந்த அரசர் சொல்றார் இப்ராஹிம் நபி இடத்துல, அப்படியானால் நானும் ஒரு ஒரு மனிதரை அழிப்பேன், நானும் ஒரு மனிதரை உருவாக்குவேன்னு பேசுறார். இப்படி எதிர்க்கு எதிராக வாதம் செய்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்துல அவருக்கு அந்த அரசருக்கு புரியுற மாதிரி அழகான ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். என்ன தெரியுமா? இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் அந்த மன்னரிடத்துல, என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் சூரியனை கிழக்கிலே உதிக்க செய்து மேற்கிலே மறைய செய்யக்கூடியவன் என்னுடைய இறைவன். நீ இறைவன் என்று சொன்னால் அந்த சூரியனை நீ மேற்கிலிருந்து உதிக்க செய்து கிழக்கிலே மறைய செய் பார்ப்போம் அப்படின்னாங்க. செய்ய முடியுமா? இன்றைக்கு யோசிக்கிறேன், கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத நபர்கள் கூட இந்த காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். ஒரு நபராலும் அப்படியான ஒரு காரியத்தை செய்ய முடியாது. இறைவன் ஒருவனால் மட்டும்தான் இந்த மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்து கிழக்கிலே மறைய செய்யணும்னாலும் இறைவன் நாடினால் முடியும். கிழக்கிலே உதிக்க செய்து மேற்கே மறைக்க செய்யணும்னாலும் இறைவன் ஒருவனால் தான் முடியும் என்பதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக அந்த இடத்துல சபையில எடுத்து சொன்னாங்க. எவ்வளவு பெரும் வாதங்கள் சோதனைகள் எடுத்து வைக்கப்படுகிற பொழுது கூட இப்ராஹிம் நபியினுடைய உறுதி எப்படி இருந்தது? என்னுடைய இறைவன் எனக்கு இருக்கிற பொழுது அவனை வணங்குகிற செய்தியை மக்களிடத்துல எடுத்து சொல்வதில் யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி உறுதியாக தன்னுடைய ஓரிரை கொள்கையை மக்களிடத்துல எடுத்து சொன்னார்கள். இதுவெல்லாம் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிற செய்திகள். இப்ராஹிம் நபி மட்டும் சொன்னாங்களா? திருமறை குர்ஆனினுடைய பல பல வசனங்களை நாம் எடுத்து பார்த்தோமேயானால் இறைவன் குர்ஆனிலே ஏழாவது அத்தியாயத்துல பல செய்திகள்ல வசனங்கள்ல சொல்றான். ஏழாவது அத்தியாயம்ங்கிற ஒரு அத்தியாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல பல நபிமார்களுடைய கருத்துக்களை இறைவன் சொல்லுகிற பொழுது வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் நபி அவருடைய சமுதாயத்திடத்திலே நாம் அனுப்பினோம். ஃபகால யா கௌமி, அவங்க தன்னுடைய சமுதாயத்தை அழைத்து சொன்னார்கள், என்னுடைய சமூகமே, இஅ்புதுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள்.
மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அவன் அல்லாத வேறு கடவுள் கிடையாது. நூஹ் நபி தன்னுடைய சமுதாயத்துல சொன்ன செய்தியை இறைவன் சொல்லுகிறான். அதே ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல எடுத்து பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஆது சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஹூத் நபியை குறித்து சொல்லுகிறான். வஇலா ஆதின் அகாஹும் ஹூதன், ஆது சமுதாயத்திற்கு அவருடைய சகோதரர் ஹூதை நாம் அனுப்பினோம். கால, அவர் சொன்னார், யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, உஅ்புதுல்லாஹ், அல்லாஹுவை வணங்குங்கள். மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் கிடையாது. ஹூத் அலைஹிஸ்ஸலாமும் இதே பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். அதே ஏழாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி மூன்றாவது வசனத்துல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். ஏழாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதே பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். இந்த குர்ஆன்ல எந்த நபியை குறித்து நாம எடுத்து பார்த்தாலும் இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த நபிமார்கள் செய்த பிரச்சாரமாக திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டப்படுவது ஒரு இறைவனை மட்டும் நாம் வணங்க வேண்டும் என்பதுதான். ரசூலுல்லாஹும் இந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்ததாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை இறைவன் திருமறை குர்ஆனினுடைய ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், அல்லாஹுவை அன்றி யாரை நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ, யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ அவர்களை வணங்குவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹுவை மட்டும்தான் நான் வணங்கணும், வேற யாரையும் நான் வணங்க கூடாது என்று ரசூலுல்லாஹும் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ் அப்படிதான் பிரச்சாரம் செய்ய சொல்லி நபிகளாருக்கும் சொல்லி இருக்கிறான். இவ்வளவு தெளிவாக ஓரிரை கொள்கை நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிற நிலையில இதை அறிந்திருந்தாலும் கூட இந்த ஓர் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருந்தாலும் அல்லாஹ் தான் நம்மை படைத்திருக்கிறான், நமக்கு எல்லாவற்றையும் தருபவன் இறைவன் தான், நம்மை மரணிக்க செய்பவன் இறைவன் தான், நாளை மறுமை வாழ்க்கையில் நமக்கு சொர்க்கத்தையோ நரகத்தையோ வழங்குவது இறைவன் தான் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் தான் தருகிறான், அவன் ஒருவன் தான் என்பதை அறிந்திருந்தாலும் கூட இன்றைய இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தில் எப்படி நபிகளாருடைய காலத்தில் இருந்த சமுதாய மக்கள் அல்லாஹுவை குறித்து தெளிவாக அறிந்திருந்தாலும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்திலே ஈடுபட்டார்களோ அதே போன்ற ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் முஃமினூன் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி நான்காவது வசனத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு ஐந்து வசனங்கள்ல இறைவன் சில செய்திகளை பேசுகிறார். என்ன செய்தி? இப்ராஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், ஒரு சில செய்திகளை சொல்லி இந்த சமுதாய மக்களிடத்துல கேளுன்னு சொல்லி முஹம்மது நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறார். என்ன கட்டளை? இறைவன் சொல்லும் பொழுது, குல் முஹம்மதே நீங்கள் கேளுங்கள், லிமனில் அர்து வமன் ஃபீஹா இன் குன்தும் தஅலமுன். இந்த பூமி, இந்த பூமியிலே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அனைத்துமே யாருக்கு சொந்தம் என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி நபியே முஹம்மதே நீ கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யாரை பார்த்து? நபிகளாருடைய காலத்துல யாரிடத்துல அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பிரச்சாரத்தை கொண்டு சென்றார்களோ அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீங்க அவங்கள்ட்ட கேளு, இந்த பூமி பூமியிலே இருக்கிற அனைவரும் அனைத்தும் யாருக்கு சொந்தம் என்று சொல்லி நீங்கள் அறிந்தால், உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அப்ப அந்த மக்கள் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? இறைவன் குர்ஆனிலே சொல்லுகிறான், சயகூலூன லில்லாஹ், எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். பூமி யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு. பூமிக்கு மேல இருக்கிற எல்லாம் யாருக்கு சொந்தக்காரங்க? யாருக்கு சொந்தமானவங்க? அல்லாஹ்வுக்கு சொந்தமானவங்க. பூமியில இருக்கிற எல்லா பொருளும் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. யார் சொல்றது? யாரிடத்துல அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற பிரச்சாரம் கொண்டு செல்லப்பட்டதோ அந்த மக்கள் சொன்ன வார்த்தை. அந்த வசனத்திலே தொடர்ச்சியில இறைவன் சொல்லுகிறான், குல் அஃபலா ததக்கரூன், அப்படி என்றால் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? பூமிக்கு மேல இருக்கிறது பூமி எல்லாமே அல்லாஹ்வுக்குதுன்னு சொல்றியப்பா, அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை வணங்குறியே, நீ சிந்திக்க மாட்டியான்னு கேளுங்கிறான் அல்லாஹ். அடுத்த வசனம் அல்லாஹ் வைக்கக்கூடிய கேள்வி நபியை பார்த்து சொல்லுகிறான், குல் நபியே நீங்கள் அவர்களிடத்துல கேளுங்க, மன் ரப்பு ஸமாவாத்தி சபஇ வ ரப்புல் அர்ஷில் அதீம். இந்த ஏழு வானங்களுக்கு சொந்தக்காரன் யார்? மகத்தான அந்த அர்ஷுக்கு சொந்தக்காரன் யார்? நபியே நீங்க அவங்க இடத்துல கேளுங்க. அவருடைய பதில் என்ன? சயகூலூன லில்லாஹ், எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு சொல்லிட்டான், பூமியில இருக்க அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு சொல்லிட்டான். அடுத்து ஏழு வானம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். வானத்தின் மீது இருக்கிற அந்த மகத்தான அந்த அரசு யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்லாஹ் சொல்லுகிறான், குல் அஃபலா தத்தகூன், அப்படி என்றால் நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா? நல்லா கேட்கிறோம். எல்லாம் தெரிஞ்சிருக்குது, அல்லாஹுதான் இறைவன், அவனுக்கு தான் அனைத்தும் சொந்தம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, நீ அஞ்சு அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டீங்களா அப்படின்னு நபியை பார்த்து அல்லாஹ் என்ன செய்யறான்? கேட்க சொல்றான். அடுத்த வசனத்துல பாருங்க, அல்லாஹ் அடுத்தும் ஏற்படுத்துகிறார். குல் நபியே நீங்கள் அவர்களிடத்துல கேளுங்க, மன் பியதிஹி மலக்கூத குல்லி ஷைஇன், உங்களை பாதுகாக்கக்கூடியவன் யார்? பிறரால் பாதுகாக்கப்படாதவன் யார்? தன் கைவசத்துல ஒவ்வொரு பொருளினுடைய அதிகாரத்தை வைத்திருப்பவன் யார்? நீங்கள் அறிந்திருந்தால் இதற்கு பதில் சொல்லுங்கள்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் நபியை பார்த்து கேட்க சொல்லுகிறார். அதுக்கும் அவங்க என்ன பதில் அளிக்கிறாங்கன்னா, சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். இன்றைக்கு இன்றைக்கு வாழுகிற இஸ்லாமிய சமூகம் சொல்ற பதில் இதானே. பூமி யாருக்குரியது? நாமும் அல்லாஹ்வுக்குரியதுதான் சொல்லுவோம். பூமியில இருக்கிற அனைத்து பொருளுடைய அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ்விடத்தில் இருக்குதான் சொல்லுவோம். வணக்கத்திற்கு தகுதியானவன் யார்? அல்லாஹ் தான் சொல்லுவோம். வானத்திற்கு சொந்தக்காரன் யார்? அல்லாஹ் என்று நாமும் பதிலளிக்கிறோம். அன்றைக்கு அவர்கள் எப்படி பதிலளித்தார்களோ இன்றைக்கு இருக்கிற முஸ்லிம்களும் அப்படித்தான் பதிலளிக்கிறார்கள். அவ்வளவு தெளிவாக இறைவன் ஒருவன் தான் என்பதை அறிந்திருந்தாலும் கூட இன்றைக்கு உலகத்திலே வாழுகிற அநேக முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? நம்பிக்கையில் தெளிவாக இருக்கிறோம், அல்லாஹ் ஒருவன் தான் என்கிற நம்பிக்கை அதிலே உறுதியாக தெளிவாக இருந்தாலும் நம்மினுடைய செயல்பாடுகள் வெளிப்படுத்தி காட்டுகிற விஷயம் என்ன? உள்ளத்தால் தொழுகையில் நின்றால் அல்ஹம்து ஸலாமை ஓதுகிற பொழுது உள்ளத்தால் நாம் சொல்வதை வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன், என்னை படைத்த இறைவன் ஒருவன், உள்ளத்தால் நம்பிக்கை கொண்டாலும் அவனுடைய வல்லமைகளில், அவனுக்கு செய்யப்பட வேண்டிய வணக்க வழிபாடுகளில், அவனோடு அதிகாரத்திலே ஆள் சேர்க்குகிற செயல்பாடுகளில் நம்முடைய செயல்பாடு வெளிப்படுத்தி காட்டுகிற விஷயம் என்னன்னா, அல்லாஹுக்கு தெளிவாக இணை வைக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். தர்கா வழிபாடாக இருக்கட்டும், மார்க்கத்திலே ஏற்படுத்தி இருக்கிற சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், ஒரு வகையில் ஒரு சட்டத்தை ஒருவர் இயற்றுகிறார், அதை மார்க்கம் என்று சொல்லி நாம் கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால் இறைவனுக்கு சொந்தமான இந்த மார்க்கத்தினுடைய அதிகாரத்தை, அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று தெளிவான வசனம் நமக்கு சொல்லப்படுகிற பொழுது அந்த அதிகாரத்தை நாம் மற்றவர்களுக்கு தருகிறோம் என்றால் அதுவும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் தானே. இப்படி ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோமேயானால் நம்முடைய செயல்பாடுகள் நன்மைகளாக கருதப்பட்டு இன்றைக்கு பல பாவமான, மிக பெரும் பாவமாக இருக்கிற இணை வைப்பினுடைய செயல்பாடுகளை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு முஸ்லிம்களில் அதிகமான நபர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஓரிரை கொள்கை என்றால் அந்த கொள்கையை நாம் ஒவ்வொருவரும் எப்படி முழுமையாக நம்ப வேண்டும், நம்முடைய செயல்பாடை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மக்கள் மத்தியிலே தெளிவாக எடுத்து சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்படுகிறது. மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னா, இறைவன் எந்த மார்க்கத்தை நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக எந்த வழிகாட்டுதலை நமக்கு சொல்லியிருக்கிறானோ, ஒவ்வொரு நபிமார்களும் எதை மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்திருந்தார்களோ அதை தெளிவாக மக்களுக்கு விளக்குவதற்கு, ஒவ்வொரு முஸ்லிமும் அதை தெளிவாக விளங்கிக் கொள்வதற்கு உண்மையான முஸ்லிமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கிற பொழுது உண்மையான முஸ்லிமாக, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்றால் இணை வைப்பினுடைய அனைத்து காரியங்களையும் தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை, இணை வைப்பினுடைய காரியங்களை தெளிவாக மக்களிடத்திலே எடுத்து சொல்வதற்குத்தான் இந்த ஓரிரை கொள்கை விளக்க மாநாடு என்கிற மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த மாநாடு நாளைய மறுநாள் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியில ஆரம்பிக்கிறது. ஒரு மணியிலிருந்து என்ன செய்யறாங்க, கண்காட்சியும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கல்வி விழிப்பு, கல்வி சம்பந்தமாகவும் போதை பொருள் சம்பந்தமான கண்காட்சி என்பது மதியம் ஒரு மணியிலிருந்து நடைபெற்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து மாநாட்டினுடைய சிறப்புரைகள் நடைபெற இருப்பதனால் அந்த மாநாட்டில் அதிகமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டு இறைவன் ஓர் இறைவனை எப்படி வணங்க வேண்டும், இணை வைப்பினுடைய காரியங்கள் குறித்த அனைத்து செய்திகளையும் நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் எந்த நிலையிலும் அல்லாஹுக்கு இணை வைக்காதவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த மாநாட்டிற்கு செல்வதற்காக வேண்டி நம்முடைய நாச்சிக்குளம் கிளையின் சார்பாக வாகன ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த வாகனம் சனிக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் நம்முடைய தௌஹீத் மர்க்கஸிலிருந்து புறப்பட இருக்கிற காரணத்தினால் வரக்கூடிய சகோதர சகோதரிகள் முன்னதாக நம்முடைய நிர்வாகத்திடத்துல உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.